மகர சங்கராந்தி என்று சொல்லக்கூடிய பொங்கல் வாழ்த்துக்களையும் அடியனுடைய பணிவான வணக்கத்தையும் சொல்லி நாம் இந்த தை மாத பலன்களை ஒவ்வொரு ராசி வாரியாக என்னுடைய கண்ணோட்டத்தில் உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ரிஷப ராசியில் பிறந்தவர்களுக்கு தை மாதத்தில் மிக சிறப்பான ஒரு மாதமாக சொல்ல முடியும். பொதுவாகவே ரிஷப ராசிக்காரங்களுக்கு ரொம்ப படாத தோல்வி அடைஞ்சு கஷ்டப்பட்டவங்க. பொதுவாக குறிப்பாக இவங்க வளர்ந்து வந்து திரும்ப ரிவர்ஸில் போய் திரும்ப வந்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரி சொல்லக்கூடிய ரிஷபராசிக்காரங்களுக்கு நிறையா கேள்வி பதிலும் நமக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அவங்களுக்கே நம்ம இந்த இடத்துக்கு வருவோமா அப்படின்னு ஒரு கேள்வி இருந்தது. ஏன்னா கடந்த ரெண்டு வருஷத்துமா பார்த்திங்கன்னா ரொம்ப பின்தங்கி இருந்தாங்க. அவங்களுடைய பொருளாதார ரீதியாகவும் சரி, குடும்ப வாழ்க்கையிலும் சரி, ஏதாவது மருத்துவ செலவு கஷ்டம் இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தவங்க திடீர்னு இப்போ ஒரு கண்ணுக்கு எட்டின வரைக்கும் ஒரு ஆறு மாதமாக வெளிச்சம் தெரியுது, கண்ணுக்கு வெளிச்சம் தெரியுது. இப்போது சாதாரணமாக ஒரு டூ வீலரில் போயிட்டு வந்தவர் பஸ் ஏறி போனவர் டூ வீலரில் வருவார். டூ வீலரில் போனவர் ஒரு சின்னதாக ஒரு கார் வாங்கலாம், ஒரு ஒரு ஆல்டோ மாதிரி ஒரு என்ன வாங்கலாம் அப்படின்னு நினைப்பார். அந்த மாதிரி ஒரு பேச்சாற்றல் இயற்கையாகவே உங்களுக்கு உண்டு. மற்றவங்களை ஈர்க்கக்கூடிய பேசவும் மற்றவங்களை ஈர்க்கக்கூடிய முகமும் உங்களுக்கு உண்டு. குறிப்பாக இந்த மெடிக்கல் ரெப்பெல்லாம் இருப்பாங்க பாருங்கள், அந்த மாதிரி பேசி பேசி தான் அவங்களுக்கு முதலீடு. அந்த மாதிரி ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் நல்ல பேச்சாற்றல் மிக்கவர்கள். அவர்கள் மற்றவங்களையும் இவங்களை ரசிக்கக்கூடிய அளவுக்கு இருப்பாங்க, ஈர்க்கக்கூடிய அளவுக்கு இருப்பாங்க. இந்த தை மாதத்தில் அவங்களுடைய செய்யக்கூடிய தொழிலெலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப கிஃப்ட் ஐட்டம், பொருள், அந்த ஃபேன்சி ஸ்டோரு, இந்த கட்டட வேலைகள் செய்கிறவங்க, இதெல்லாம் ரொம்ப அதிகமான வியாபாரங்களை செய்ய ஏற்கனவே என்ன தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்காங்களோ, டெய்லரிங்லேருந்து எல்லாமே விரிவாக்கம் செய்யக்கூடியதோ, நல்ல ஒரு வியாபாரத்தை அற்புதமான லாபகரமாக ஈட்டத்தக்கூடிய இடங்கள் உண்டு. நிறைய கடன் இருந்திருக்கும், அதெல்லாம் இப்போ படிப்படியாக குறைய வேண்டிய சூழ்நிலை வந்துடுச்சு. வியாதியும் குறைஞ்சிருச்சு. அதனால் இவங்களுக்கு நிறையா பிரச்சனைகள் இருந்தது, உடல் ரீதியாக, மன ரீதியாக, குடும்ப ரீதியாக எல்லாமே இப்போ எல்லாத்துக்கும் தீர்வு கிடச்சிருச்சு இந்த தை மாதத்தில். இப்போ அது உங்களுக்கு மூணு மாதமாகவே மாற்றம் கிடச்சிருச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக கிராஜுவலாக வந்து இப்போ முழுமையான ஒரு வெற்றி அப்படிங்கிறது முன்னேற்றத்துக்கு வந்து பின்தங்கி திரும்ப அந்த நிலையை வந்த இடத்தை அடையிறதுக்கு உண்டான முயற்சிகள் உண்டான காலகட்டத்துக்கு உகந்த நேரம் இது. இந்த தை மாதத்தில் நீங்கள் செய்யக்கூடிய தொழில் அபரிமாத அபரிமிதமான ஒரு லாபத்தை ஈட்டக்கூடிய ஒரு லாபம் ஒரு கண்டிப்பாக உண்டு. அதே மாதிரி குடும்பத்திலையும் மகிழ்ச்சி உண்டு. ரிஷபராசியில் பொறுத்த வரைக்கும் சுப விரயங்கள், காது குத்துறது, கல்யாணம், சீமந்தம், டெலிவரி, வீடு கட்டுறது, இந்த மாதிரி சுப செலவுகள். மருத்துவ செலவு வேறு, நான் சொல்கிறது சுப செலவுகள். ரிஷபராசிக்கெல்லாம் மருத்துவ செலவுகள் காலகட்டங்கள், பங்காளிகளை மரணங்கள், இதெல்லாம் கடந்து இப்போது நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த ஆண்டு இருக்கிறது. அதில் குறிப்பாக தை மாதத்தில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல சுப நிகழ்வுகள், அந்த மாதிரி காரியங்கள் உண்டானது ரெடி ஆகிடுச்சு. தயாராக இருக்கக்கூடிய கல்யாணத்துக்கு இருக்கக்கூடிய பெண்களாக இருக்கட்டும், ஆண்களாக இருக்கட்டும், இவன் நிச்சயதார்த்தத்துக்கு உண்டானதாக இருக்கட்டும், வீடு கட்டி பாதியில் இருந்த முடிவுக்கு வந்து அடிச்சுட்டு ரெடி ஆகிட்டு இருந்தால் கூட எல்லாம் திட்டமிட்டபடி சுப நிகழ்வுகள் நடைபெறும் என்பதில் மாற்றமில்லை. அதுக்கு ஏற்ற வருமானங்களும் சரி கட்டக்கூடிய வரையிலும் உங்களுக்கு பல வகையிலும் வருமானங்கள் ஏற்படும். வரவேண்டிய பா வசூல்கள்லாம் வந்து சேர்ந்துவிடும். மாணவர்கள் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுக்கும். நீங்கள் எந்த விஷயத்தை ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் அதான் ரொம்ப பின்தங்கி இருந்தாங்க. இப்போ தான் ஒரு கண்ணுக்கு வெளிச்சம் வந்து ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய தெம்பும் தைரியம் வந்து ஒரு நம்பிக்கை ஜாஸ்தியாகி தனக்கென்று ஒரு அதீத பலத்தோடு இப்போ நிற்க வைப்பீங்க. ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக தான் இந்த தை மாதம் இருக்குது. நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாமே பார்த்தீங்கன்னா தேய்பிறையில் பண்ணுங்கள். அது நீங்கள் தேய்பிறைன்னு பாதி பேர் எடுத்துக்க மாட்டாங்க. அதாவது ரிஷபராசியை பொறுத்தவரையில் சில ராசிகள் வந்து வளர்பிறையில் செஞ்சால் நல்லது, சில ராசிகள் தேய்பிறையில் பண்ணால் நல்லதுன்னு கணக்கு இருக்குது. அந்த மாதிரி ரிஷபராசியில் பிறந்தவர்கள் ஒரு கிரகப்பிரவேசமோ ஒரு கல்யாணமோ தேய்பிறையில் தாராளமாக பண்ணலாம். அதனால் ரிஷபராசியில் பிறந்தவர்கள் நீங்கள் தேய்பிறையில் பண்ணிங்கன்னா ஒரு மிக நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும், அது நல்ல அனுகூலமான பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். குடும்பம் இதெல்லாமே கரெக்டாக இருக்கும்போது வீட்டில் இருக்கக்கூடிய இல்லத்தரசிகள் மன மகிழ்ச்சிக்கு சந்தோஷத்துக்கு குறைச்சலே இருக்காது. வீடு நல்லா பால் பொங்க வேண்டிய நேரம் வந்தாச்சு. இந்த பொங்கலுக்கு உண்டான ட்ரெஸ் எல்லாம் வாங்குறதுக்கெல்லாம் முன்னெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த வரேன் அப்படின்னு அடுத்த ஆஃபீஸ்லேருந்து வரேன் அப்படின்னு சொல்லுவாங்க, சலிச்சுக்கிட்டு சொல்லுவாங்க. இப்போ அப்படி கிடையாது. வேலையாக இருக்கேன், ரெண்டு மணி நேரம் கழிச்சு வரேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நேரம் இது. அதனால் சுறுசுறுப்பாக நிறைய வேலைகள் இருக்கும். அதனால் அந்த மாதிரி சூழ்நிலையிலையும் அந்த மாதிரி இப்போ அந்த இது எவ்வளோ மேலாச்சு, வேலையே இல்லாமல் பல கஷ்டத்தில் இருந்து இந்த வந்துட்டேன்னு சொல்கிறதுக்கும் வேலையாக இருக்கிறேன் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு வரேன், வந்தோன்னே ஷாப்புக்கு போகலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய சூழ்நிலையும் மனைவி குடும்பத்தோடு போய் நீங்கள் துணிமணிகள் வாங்கி துணிமணிகள் ஆபரணங்கள்லாம் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். கண்டிப்பாக பொன்பொருள் சேர்க்கை ஏற்படும். தை மாதம் நீங்கள் இதெல்லாம் தேய்பிறையில் வாங்கினீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்கிறதுக்கான சூழ்நிலையும் அதுக்கு உண்டான அமைப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். பழைய கஷ்டங்கள்லாம் மறந்து சந்தோஷமான வாழ்க்கைக்கு இப்போ ஏற்பட வேண்டிய அமைப்பு வந்தாச்சு. அதனால் ஏற்கனவே நீங்கள் சாதாரணமாகவே எந்த ஒரு விஷயத்தையும் லக்ஸரியாக செலவு பண்ணணும், நல்லா பிராண்டடான ஷர்ட் போடணும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க தான். அதனால் நல்ல சும்மா செலவு, ஒரு ஆடம்பர செலவு, அழகார செலவுக்கெல்லாம் செய்யக்கூடியவங்க இந்த தை மாதத்தில் சுபிட்சமாக இருக்கக்கூடிய மாதங்கிறதால நீங்கள் அதை பயன்படுத்திக்கலாங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. உங்களை இப்போ நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம்னு பார்த்தோம்னா பெருமாள் கோவிலில் இருக்கக்கூடிய ஆண்டாளை வழிபட்டோம்னா நமக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் பொதுவாக மகா பெருமா வைணவ கோவிலுக்கு போயிட்டு வந்தால் ரொம்ப சிறப்புன்னு சொல்லலாம். அதில் ஏன்னாக்க மேலும் மேலும் உங்களுக்கு வருமானத்தை ஈட்டக்கூடிய ஒரு வகையில் அது இருக்கும். ஏற்கனவே வர வேண்டிய பணம் வந்துக்கிட்டு தான் இருக்குது. இன்னும் பாக்கி இல்லாமல் சுத்தமாக பரிபூர்ணமாக முழுமையாக வரத்துக்கான வாய்ப்புகள் ஏற்படும். அதனால் நீங்கள் வைணவ ஸ்தலங்களுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப நல்லது, சிறப்புன்னு சொல்லலாம். அதேமாரி உங்களுக்கு தொழில் ரீதியாக எந்த விதமான குழப்பமும் இல்லை. வேலை செய்யக்கூடிய இடத்துல முன்பணம் வாங்கணும் அப்படின்னா கூட உயர் அதிகாரிகள்லாம் முன்பணம் கொடுப்பாங்க. வேலை செய்யக்கூடிய இருக்கிற இடத்துல ஒத்துழைப்பு கிடைக்கும். அந்த இருக்கக்கூடிய இடத்துல கண்டிப்பாக பதவி உயர்வு கிடைக்கும். வெளிநாடுகளுக்கு ட்ரை பண்ணி கொடுக்குறவங்களுக்கு கண்டிப்பாக வெளிநாட்டில் விசா வரும் கண்டிப்பாக. அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. நீங்கள் அதுக்கு உண்டான முயற்சிகளை செஞ்சுருக்கீங்கன்னா அது வடிவத்துக்கு வர வேண்டிய முழுமையான வடிவத்துக்கு வர வேண்டிய காலகட்டம் இப்போ வந்துடுச்சு. வெளிநாடுக்கு கடல் கடந்து போக வேண்டிய அமைப்பு ரிஷபராசிக்காரங்களுக்கு உண்டு. அதாவது விமானத்து மூலமாக போக வேண்டிய அமைப்பு, கடல் கடந்து போக வேண்டிய அமைப்பு ரிஷபராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. இதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. தொழில் ரீதியாக இருக்கவங்க தொழில் ரீதியாகவும், வேலை தேடி போக வேண்டியவர்கள் வேலை தேடியும் கண்டிப்பாக கடல் கடந்து போவீர்கள். படிப்புக்காக சில மாணவ மாணவிகள் படிப்புக்காக வெளிநாடு போய் செல்ல வேண்டிய வாய்ப்பும் இருக்குது. அதனால் அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த தை மாதத்தை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு வெளிநாடு போய் வர்த்தகம் பண்ணக்கூடியதோ அல்லது வேலை தேடி போனவர்களுக்கு வேலை கிடைப்பதோ கண்டிப்பாக உண்டு என்பதில் மாற்றமில்லை. காதுக்கு நல்ல செய்திகள் எப்போதுமே வரும். முன்னெல்லாம் பார்த்திங்கன்னா ஏதாவது கெட்ட செய்தியாக வரும். இப்போ அப்படி கிடையாது. வந்தால் எப்போ வர, இந்த பணம் அனுப்பிச்சிட்டேன், இந்த பணம் வந்துடுச்சு, அது சரக்கு வந்துடுச்சு, இப்படி காதுக்கு நல்ல செய்தியாகவே வரும். அப்படிங்கிறதுல மிக மிக நல்ல விஷயம். இந்த நம்ம காலத்தை நம்ம பயன்படுத்திக்கணும். ரிஷபராசி போகிறவங்க குதூகலமாக இருப்பாங்க. அப்பப்போ இறைவனுக்கு நன்றி சொல்லுங்கள். அதுக்காக தான் வைணவ போக சொல்கிறேன். போகும்போது ஏன்னா நீங்கள் கஷ்டம் இருக்கும்போது கடவுளை கொஞ்சம் மனசு அப்படியே ஒடுங்கி போயிடுறீங்க. கடவுள் ஏன் இவ்வளோ கஷ்டம் கொடுத்து கொடுத்தாரு அப்படின்னு. கடவுள் எந்த கடவுளும் கஷ்டத்தை கொடுக்கறது இல்லை. நம்ம நான் பல முறை சொல்லியிருக்கேன் உங்களுக்கு, நம்மளுடைய கஷ்டத்துக்கும் நல்லதுக்கும் காரணம் கர்மா. கர்மா அப்படி கிரகம் அமையும். கிரகம்தான் வலிமையானது, அதுபடி தான் நடக்கும். அதுக்கு மருந்து எதுனா பக்தி. அப்போது இதெல்லாம் செஞ்சாலே நம்ம அதில் தப்பிச்சு வாழ்க்கையை செம்மையாக்கிறதுக்குள்ள நல்ல வாய்ப்பு. வாழ்க்கை செம்மையாக இருக்கணும்னு இதை கடந்து செல்லணும் அப்படின்னு ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் எல்லா விதமான செயல்பாடுகளையும் தேய்பிரையில் செய்யுங்க. வைணவ ஸ்தலங்களுக்கு போயிட்டு வாங்க, கண்டிப்பாக மாற்றம் கிடைக்கும். சுபம்.